மாணவ செல்வங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்குறது பத்தாம் வகுப்பு கணிதத்தில் யூனிட் ஒன்றில் உறவுகளும் சார்புகளும், அதாவது ரிலேஷன்ஸ் அண்டு ஃபங்க்ஷன்ஸ். இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு டூ மார்க் வந்து பதினாலு கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது ஃபைவ் மார்க்கு பத்தே பத்து கொஸ்டின் படித்தோம்னா போதும், அந்த பத்து கொஸ்டின் தான் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸில் இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ஒன்று புள்ளி ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் ஏ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் த்ரீ ஃபைவ். அடுத்தது பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு கமா மூணு. அப்படின்னா ரெண்டு ஏவும் பியும் கொடுத்துருக்காங்க. அப்போ மூணு கொஸ்டின் கேட்குறாங்க. First question A cross B மற்றும் பி கிராஸ் ஏயை காண்க. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏயும் சமமா? ஒருவேளை சமம் இல்லைன்னா என்ன காரணம்? இது ரெண்டாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட two mark. N of A cross பியும் என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் அடுத்தது n of A cross n of B, இந்த மூணும் சமமாக இருக்குமா? இதுதாங்க கொஸ்டின். இப்போ நம்ம வாங்க நம்ம சொல்யூஷன்கள் போகலாம். இப்போ ஒவ்வொரு கொஸ்டினாக நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஏ கிராஸ் பியும் மற்றும் பி கிராஸ் ஏ ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். இப்போ வாங்க கணக்கை பார்க்கலாம். ஏ கிராஸ் பி அப்படின்னா ஏ கிராஸ் பின்னா என்னென்னா ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று மூணு அஞ்சு. அடுத்தது இந்த கிராஸ் அப்படியே போட்டுக்குங்க. பி என்ன கணக்கில்? ரெண்டு கமா மூணு. சரிங்களா? இது கணக்கில் கொடுத்த ஏ, இது கணக்கில் கொடுத்த பி. இது கணக்கிலே கொடுத்துருக்காங்க. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ கிராஸ் பி கேட்டிருக்காங்க. ஏ கிராஸ் பி இதை எடுத்து எழுதியாச்சு. ஏ கிராஸ் பியை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன மெத்தட்னா ஏயில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டும் பியோட சேர்த்து எழுதணும். சரிங்களா? இப்போ நம்ம ஏயில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டும் எடுக்கலாமா? ஃபஸ்ட்டு நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒன்று எடுத்துகிட்டு போய் பியில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் சேர்க்குறேன். எப்படி சேர்க்குறேன்னு பாருங்கள். ஒன்று எடுத்துகிட்டு போய் ரெண்டோட சேர்த்துட்டுனா அதே ஒன்று எடுத்துகிட்டு போய் மூணோட சேர்க்குறேன். இதுதாங்க, பெருக்களே தெரியாமல் கூட இந்த கணக்கை போடலாம். பாருங்கள், ஏ கிராஸ் பின்னா என்னென்னா ஏயில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் பியோட சேர்த்து எழுதணும். ஒன்று ரெண்டோட சேர்த்து எழுதியாச்சு. எடுத்து எழுதியாச்சா? அடுத்தது ஒன்று பியில் இருக்க அடுத்த எலமெண்ட்டோட சேர்த்து எழுதணும். ஒன்று கமா மூணு எழுதாச்சா? அடுத்தது ஏயில் இருக்க ரெண்டாவது எலமெண்ட்டை பியில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டோட சேர்த்து எழுதணும். பியில் இருக்க ரெண்டாவது எலமெண்ட் என்ன? மூணு. மூணு பியில் இருக்க எலமெண்ட்டோட சேர்த்து எழுத போகிறோம். பாருங்கள், மூணு கமா ரெண்டு அடுத்தது மூணு கமா மூணு. இப்போ ஏயில் இருக்க ரெண்டாவது எலமெண்ட்டை பியில் இருக்க எலமெண்ட்டோட சேர்த்து எழுதியாச்சு. அடுத்தது ஏயில் இருக்க மூணாவது எலமெண்ட் என்ன? அஞ்சு. இந்த அஞ்சை பியில் இருக்க எலமெண்ட்டோட சேர்த்து எழுத போகிறோம். பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. இப்போ எழுதியாச்சுங்களா? அவ்வளோதாங்க. இதுதாங்க ஏ கிராஸ் பி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம பெருக்கல்லாம் மல்டிப்ளிகேஷன்லாம் பண்ண தேவையில்ல. ஏ கிராஸ் பி அப்படின்னா ஏயில் இருக்க எலமெண்ட்டையும் பியில் இருக்க எலமெண்ட்டையும் சேர்த்து எழுதுகிறோம். இதுதான் சேர்த்து எழுதுறதுக்கான மெத்தேடு. இதே மாதிரி தான் B cross A. A cross பிக்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஏவை முதல்லையும் பியை ரெண்டாவது எழுதணும். இப்போ பி கிராஸ் ஏனா என்னென்னா பியை முதல்லையும், பியோட மதிப்பு என்ன? ரெண்டு கமா மூணு. சரிங்களா? அடுத்தது இந்த கிராஸை அப்படியே நம்ம போடுறோம். ஏ என்ன? ஒன்று மூணு அஞ்சு. இப்போ சேர்த்து எழுதலாங்களா? பி கிராஸ் என்னன்னா பியில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் ஏவோட போய் சேர்த்து எழுதணும். பாருங்கள், ரெண்டு எடுத்துகிட்டு போய் ஒன்றோட சேர்த்து எழுதணும், அடுத்தது மூணோட சேர்த்து எழுதணும், அடுத்தது அஞ்சோட சேர்த்து எழுதணும். எழுதலாங்களா? செட் ப்ராக்கெட் போட்டுட்டு ரெண்டு கமா ஒன்று, அடுத்தது ரெண்டு கமா மூணு, அடுத்தது ரெண்டு கமா அஞ்சு. ஏ பியில் இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டையும் ஏவோட சேர்த்து எழுதியாச்சு. அடுத்தது பியில் இருக்க ரெண்டாவது எலமெண்ட் என்ன? மூணு. அந்த மூணையை எடுத்துகிட்டு போய் ஏவோட சேர்த்து எழுதணும். மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. எழுதலாங்களா? மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. இப்போ சேர்த்து எழுதியாச்சுங்களா? இதை ஏ கிராஸ் பியை நம்ம ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, பி கிராஸ் ஏவை ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க கணக்கில்? ஏ கிராஸ் பி மற்றும் பி கிராஸ் ஏ என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏ கிராஸ் பி இதை கண்டுபிடிச்சாச்சு, பி கிராஸ் ஏ இதுன்னு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கணக்கு போகலாமா? ரெண்டாவது கணக்கு ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஃப்ரம் ஒன் அண்டு டூ, ஒன்று கமா ரெண்டிலிருந்து பாருங்க, ஒன்றை பாருங்க, one comma two one comma த்ரீன்னு ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டை பாருங்கள், two comma one two comma த்ரீன்னு ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றையும் ரெண்டையும் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இது ரெண்டும் சமமா அப்படின்னா இங்கே வந்த நம்பரும் ஒன் இங்கே வந்த நம்பரும் இங்கே வந்த நம்பரும் சேமாக வந்தால் இது சமம்னு சொல்லலாம். ரெண்டு சமமா இல்லவே இல்லை. அதனால் ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும் சமம் இல்லை அப்படின்னு சொன்னால் போதுங்க. ஏன்னா நமக்கு ஒன்றே ரெண்டையும் கம்பேர் பண்ணுறோம், ரெண்டுலேயும் ஒன்றா பார்க்குறோம், ரெண்டு சமமாக இருக்கான்னு பார்க்குறோம், இல்லை. அதனால் ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து ரெண்டு சமம் இல்லைன்னு சொல்லிடலாம். மூணாவது கொஸ்டின் ரொம்பவே ஈஸியானது. வாங்க மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் என்னென்னா என் ஆஃப் A cross B n of B cross A equal to n of A cross n of B. இந்த மூணு சமமாக இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? N of A cross B கண்டுபிடிக்கலாங்களா? N of A cross பின்னா என்னன்னா, நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சோம்லங்க. ஏ கிராஸ் பியில் என்ன கண்டுபிடிச்சோம்? இந்த ஈக்குவேஷன் ஒன்றுன்னு இருக்குல்ல, இந்த ஏ கிராஸ் பியில் எத்தனை நம்பர் இருக்குது? உதாரணத்துக்கு எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு நம்பர் இருக்குங்களா? அப்போ என் ஆஃப் ஏ கிராஸ் பினா என்னன்னா, ஏ கிராஸ் பியில் ஏ கிராஸ் பியில் எத்தனை நம்பர் இருக்குது, எத்தனை எண்ணிக்கை இருக்குன்னு பார்க்கணும். எத்தனை உறுப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறு உறுப்பு இருக்குங்க. இவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என் ஆஃப் பி கிராஸ் ஏல என்ன இருக்குன்னு பார்க்கணும். பி கிராஸ் ஏல எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னா, பி கிராஸ் ஏ எங்கே இருக்குது? இதுதான் பி கிராஸ் ஏ. இதில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அதாவது பி கிராஸ் ஏல எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்தோம்னா அதுலேயும் ஆறு இருக்குங்க. அப்போ ரெண்டாவதையும் கண்டுபிடிச்சாச்சு. மூணாவது இது என் ஆஃப் ஏ. நமக்கு ஏ என்னன்னு தெரியும். ஏ என்னன்னு தெரியும். ஏ வந்து ஒன்று, மூணு, அஞ்சு கொடுத்துருக்காங்க, கணக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஏயில் எத்தனை நம்பர் இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு இருக்கா? இது நம்ம கணக்கிலே கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை நம்பர் இருக்குன்னு மட்டும் தான் நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்தது பி எடுத்துக்கோங்க. பி என்ன? ரெண்டு கமா மூணு. இந்த பியில் எத்தனை நம்பர் இருக்குது? ஒன்று, ரெண்டு. அப்போ என் ஆஃப் பி ரெண்டு. இங்கே என்ன பண்ண சொல்கிறாங்க? N of A cross B இது கண்டுபிடிச்சாச்சு. N of B cross A இது கண்டுபிடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா என் ஆஃப் ஏவையும் என் ஆஃப் பியையும் மல்டிப்ளை பண்ணணும், அது கிராஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், n of A cross n of B என்ன வருது? என் ஆஃப் ஏ என்ன? மூணு. கிராஸ் என் ஆஃப் பி என்ன? ரெண்டு. மல்டி மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? மூணு இரண்டு ஆறு. சரிங்களா? அப்போ என் ஆஃப் ஏவும் ஏ கிராஸ் பியும் ஆறு, என் ஆஃப் பி கிராஸ் ஏவும் ஆறு. இது மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. சரிங்களா? அப்போ மூணு சமம். ஹென்ஸ் ப்ரூவ்டு, நிறுவப்பட்டது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேக்ஸு. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மல்டிப்ளிகேஷன், அதாவது பெருக்கல் வாய்ப்பாடே தெரியாதவங்க கூட ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். அதனால் அழகாக நம்ம நடத்தக்கூடியதை மட்டும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வாங்க. சூப்பராக மேக்ஸில் ஸ்கோர் பண்ணலாம். Thank you friends.